புலம்பின புட்களும் பூம்பொழில்களின் வாய் போயிற்று கங்குல் புகுந்தது புலரி கலந்தது குணதிசை கனைகடலரவம் களிவண்டு மிழற்றிய கலம்பகம் புனைந்த அலங்கலந் தோடையல் கொண்டு அடியிணை பணிவான் அமரர்கள் புகுந்தனர் ஆதலில் அம்மா. இலங்கையர்கோன் வழிபாடு செய்கோயில் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிச் செய்த திருப்பள்ளி எழுச்சி ஐந்தாவது பாடலின் பொருள். அரங்கனே, பறவைகள் சோலைகளில் புலம்புகின்றன. இருள் நீங்கியது, விடியல் தோன்றியது. கீழ்த்திசை கடல் ஒலியும் கேட்கின்றது. வண்டுகள் ஒலிக்கும் மலர் மாலைகளைக் கொண்டு உன்னை துதிக்க அமரர்கள் புகுந்தனர். அயோத்தி இலங்கைக்குச் செல்லும் வழியில் விபீஷணன் உம்மை இங்கே பள்ளி கொள்ள விட்டு சென்றிருக்கிறான். அவனே வந்து வழிபாடும் செய்கிறான். எனவே எங்களை காக்க எழுந்தருள்வாயாக. நன்றி.